நல்ல வேலை கிடைக்கணும், தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கணும், நல்ல ஒரு பார்ட்னர் நம்மளுக்கு அமையணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு கனவுகளுக்காகவும் நீங்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆனாலும் எந்த பலனும் கிடைக்கிறது இல்லையா? எல்லா விஷயமும் உங்க கை கெட்டுற தூரத்துக்கு வந்துட்டு தட்டி போயிருதா? எத்தனை manifestation டெக்னிக் செஞ்சாலும் எந்த ரிசல்ட்டும் கிடைக்கிறது இல்லையா? இப்படி கனவுகளை அடுத்தடுத்து துரத்திக்கிட்டே போற நிலைமையில இருந்து இருந்த இடத்துலயே நம்ம கனவுகளை அடையிற காந்தமா நம்மளுடைய டிசையர்ஸை அட்ராக்ட் பண்ற ஒரு மேக்னெட்டா மாறுறது, அதுக்கு என்னென்ன குவாலிட்டிஸ்லாம் நமக்குள்ள நாம வளர்த்துக்கணும் அப்படிங்கறத பத்தி எல்லாம் டீட்டெயிலா இந்த வீடியோல நான் பேச போறேன். எந்த ஒரு விஷயத்தையும் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா கேளுங்க. கேட்ட விஷயங்களை அப்படியே உங்க வாழ்க்கையிலையும் கடைபிடிங்க. நீங்க நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பா நிறைவேறும். நாம இந்த self sync school Tamil சேனல்ல தொடர்ந்து ஹீலிங், manifestation இந்த மாதிரி விஷயங்களை பத்தி வீடியோஸ் போட்டுட்டே தான் வரோம். இது நிறைய பேருடைய life ல பாசிட்டிவான பல மாற்றங்களையும் ஏற்படுத்திக்கிட்டே வருது. நீங்களும் உங்க life ல இந்த கண்டென்ட் மூலமா பாசிட்டிவான ஒரு மாற்றத்தை பார்த்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணிடுங்க. நம்ம எல்லாருமே ஒரு நடமாடும் காந்தம் தான். காந்தம்னு சொன்னாலே ஒரு காந்தத்துக்கு ரெண்டு விதமான ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். ஒன்னு அட்ராக்ஷன், இன்னொன்னு ரிப்பல்ஷன். அப்போ நாமளும் தொடர்ந்து life ல சில விஷயங்களையும் சில மனிதர்களையும் சில சர்க்கம்ஸ்டான்சஸையும் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும், சில விஷயங்களை ரிப்பல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுல முரண்பாடான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் அவங்க life ல எனக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சு வெளி மனசுல அட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் அவங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் ஃபீலிங்ஸ்னால அவங்க அதே விஷயங்களை ரிப்பல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் தொடர்ந்து அஃபர்மேஷன் சொல்றேன், Visualization பண்றேன், பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து பூஜை கூட பண்றேன், ஆனாலும் நான் நினைச்ச காரியம் எதுவும் கை கூட மாட்டேங்குதே அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு காரணம் நீங்க அட்ராக்ட் பண்றது உங்களுடைய வெளி மனத்துல இருந்துதான். உங்களுடைய கான்சியஸ் மைண்டை வச்சு மட்டும்தான் நீங்க அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் உங்களுடைய ஆசைகளை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு நிமிஷம் நீங்க கூர்ந்து கவனிச்சு பாத்தீங்கன்னா அதுக்குள்ள அதே ஆசையை பத்தி பயமும் சந்தேகமும் பதட்டமும் தான் மிஞ்சி இருக்கும். இப்படி உங்களுடைய கான்சியஸ் மைண்டுக்கும் சப்கான்சியஸ் மைண்டுக்கும் நடுவுலயே ஒரு அலைன்மெண்ட் இல்லை அப்படின்னா என்னவாகும்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களுடைய manifestation மூலமா ஒரு பொருளை ஆர்டர் பண்ணிருப்பீங்க. அந்த பொருள் உங்க வீட்டுக்கு டெலிவரி வர்றப்போ உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் என்ன பண்ணும், இந்த ஆர்டரா இது நாங்க பண்ணலங்க அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பி கதவை சாத்திரும். இதுதான் உங்களுடைய ஒவ்வொரு மேனிஃபெஸ்டேஷனுக்கும் நடக்குது. நீங்க அது நடந்துரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க சப்கான்சியஸ் மைண்ட் அதை ரிப்பல் பண்ணி வெளியே துரத்திக்கிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் இல்லாம உங்களுடைய கான்சியஸ் மைண்ட் சப்கான்சியஸ் மைண்ட் ரெண்டுமே ஒரே அலைன்மெண்ட்ல ஒரே கோட்ல இருக்கிறப்போ நீங்க ஒரு மேக்னெட்டிக் பர்சனா மாறிடுவீங்க. நீங்க ஒரு மேக்னெட்டிக் பர்சனா மாறிட்டீங்கன்னா உங்களுடைய கனவுகளை நோக்கி நீங்க துரத்திக்கிட்டு போக வேண்டியது கிடையாது. உங்களுடைய கனவு வாழ்க்கை உங்களை தேடி வரும். நாமளே இந்த மாதிரி ஆட்களை நிறைய சமயங்கள்ல நம்ம life ல பார்த்திருப்போம். நம்ம கூடயே தான் இருப்பாங்க. அவங்க ஒன்றும் எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் உள்ளவங்களெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க life ல அவங்க என்னென்ன விஷயங்கள் நினைக்கிறாங்களோ, எதிர்பார்க்கிறாங்களோ அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியா அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நாமளே பல சமயங்கள்ல என்னடா இது, நாம எவ்வளவோ கஷ்டப்பட்டு அடைகிற ஒரு விஷயத்தை இவன் சீக்கிரமா ஈஸியா பண்ணிட்டு போயிடுறானே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. இந்த பர்சன்ஸ் எல்லாம் தான் நாம பேசுற இந்த மேக்னெட்டிக் பர்சன்ஸ். நாங்களும் எப்படி இப்படி ஒரு மேக்னெட்டிக் பர்சனா மாறுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மேக்னெட்டிக் பீப்புள் எப்படி எல்லாம் இருக்க மாட்டாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், மேக்னெட்டிக் பீப்புள் யாரும் எந்த விஷயத்து பின்னாடியும் எந்த பீப்புள் பின்னாடியும் அலையறவங்களா இருக்க மாட்டாங்க. எனக்கு இந்த பொருள் வேணும், எனக்கு இந்த பர்சன் என் life ல வேணும் அப்படின்னு இவங்க யார் பின்னாடியும் அலையறதை நீங்க பார்க்கவே முடியாது. அடுத்தது, எந்த விஷயம் பத்தியும் அவங்க கிட்ட ஒரு பயமோ பதட்டமோ என்னைக்குமே இருக்காது. மூணாவது, தன்னுடைய life ல நடக்கிற விஷயங்களுக்கு மற்றவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம்னு அவங்க யாரையுமே பிளேம் பண்றவங்களா இருக்க மாட்டாங்க. நாலாவது, தன்னை எப்பயுமே ஒரு பாதிக்கப்பட்டவரா, யாரோ தன்னை பலிகடா ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் அவங்களுக்குள்ள என்னைக்குமே வராது. அப்போ உண்மையிலேயே மேக்னெட்டிக் பீப்புள் எப்படி இருப்பாங்கன்றத அடுத்து பார்க்கலாம். இவங்க எப்பயுமே இவங்களுடைய life இவங்க கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு திடமா நம்புவாங்க. அடுத்தது, அவங்களுடைய பிரசன்ட் life எப்படி வேணாலும் இருக்கலாம். அவங்க எந்த ஒரு பினான்சியல் சுச்சுவேஷன்ல இருக்கலாம், எப்படிப்பட்ட பார்ட்னர் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கலாம். ஆனா அவங்க அந்த பிரசன்ட் life ட ரொம்பவே வேல்யூ பண்ணுவாங்க. அதுக்கு ரொம்பவும் நன்றி உணர்வோட இருப்பாங்க. அதை பத்தி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸும் அவங்க கிட்ட இருக்காது. பொதுவா இவங்க எந்த விஷயத்தையும் கூலா ஹேண்டில் பண்றவங்களா இருப்பாங்க. வெளியில பூகம்பமே வந்தாலும் ஓகே பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய Mindset எப்பவுமே இருக்கும். அவங்கள எந்த மனிதரும் எந்த சூழலும் அசைச்சு பார்க்க முடியாது. சோ இவங்களை பொறுத்த அளவு என்னைக்குமே இவங்களோட life ங்கிறது இவங்க கண்ட்ரோல்ல இருக்கு, அந்த life ல என்ன வேணுமோ அதை நான் அடையலாம் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்க கிட்ட என்னைக்குமே இருக்கும். இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி தான் இந்த மேக்னெட்டிக் பீப்புள். அப்ப எப்படி இந்த பர்சனா நம்ம மாறுறது, அதை தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். முதல் விஷயம், ஸ்டாப் நெகட்டிவ் செல்ஃப் டாக். நம்மள நிறைய பேர் நினைக்கிற மாதிரி மற்றவங்களோட நெகட்டிவிட்டியோ நெகட்டிவ் வார்த்தைகளோ நம்மள அதிகம் பாதிக்கிறது கிடையாது. நம்மள அதிகம் பாதிக்கிறதுங்கிறது நம்மளுடைய நெகட்டிவ் செல்ஃப் டாக்கும் தவறான வார்த்தைகளும் தான். ஏன்னா நாம தான் நம்ம கூட அதிகமான நேரத்துல கான்வர்சேஷன்ல ஈடுபட்டுக்கிட்டே இருப்போம். அது எல்லாருமே ஓப்பனா வாயை திறந்து பேசுறது இல்லைனாலுமே மனசுக்குள்ள நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கூட ஒரு கம்யூனிகேஷன்ல இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த கம்யூனிகேஷனை கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், பல நேரங்கள்லயும் அது நெகட்டிவா தான் இருக்கும். அந்த நெகட்டிவா இருக்கிற செல்ஃப் டாக்கை என்னைக்கு நீங்க பாசிட்டிவாவும் உங்களை எம்பவர் பண்ற விதத்திலையும் மாத்துறீங்களோ அப்போ நீங்க மேக்னெட்டிக்கா மாற தொடங்குவீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நான் எவ்வளவுதான் செஞ்சாலும் என்னால அந்த நெகட்டிவ் தாட்ஸை அவாய்ட் பண்ண முடியல அப்படிங்கிறது தான். அப்படி நீங்க எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அந்த நெகட்டிவ் தாட்ஸை மாத்த முடியல அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்க.
எப்பெல்லாம் உங்களுடைய மைண்ட் உங்ககிட்ட நெகட்டிவா பேச தொடங்குதோ அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா உடனடியா சத்தமா ஸ்டாப் அப்படின்னு சொல்லிடுங்க. இதை ஒரு ஸ்விட்ச் வேர்டாவே நீங்க யூஸ் பண்ணலாம். நீங்க ஸ்டாப்னு சொன்ன அடுத்த நிமிஷம் உங்களுடைய மைண்ட் கண்டிப்பா அந்த தாட்டை அந்த செகண்டே நிறுத்தும். அதை அப்படி நிறுத்தின அடுத்த நிமிஷமே நீங்க அதை ஒரு பாசிட்டிவான செல்ஃப் டாக்கை வச்சு மாத்தி அமைங்க. இப்போ உங்களுடைய மைண்ட் உதாரணத்துக்கு, நீ பாரு லேசியா இருக்க, இந்த விஷயத்த நீ இப்ப தொடங்கல பாரு, இன்னைக்கு காலையில எழுந்துக்கணும்னு நினைச்சு அலாரம் ஆஃப் பண்ணிட்டு ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சா அப்படின்னு கண்டினியூஸா உங்கள்கிட்ட செல்ஃப் டாக்கை காலையில ஆரம்பிக்குதுன்னா இம்மீடியட்டா ஸ்டாப்னு சொல்லுங்க. அப்போ உங்க மைண்ட் ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு நிக்கும். அந்த செகண்ட்ல இன்னைக்கு லேட்டா எழுந்தாலும் இந்த நிமிஷத்துல இருந்து இந்த நாளை என் கண்ட்ரோல்ல நான் எடுத்துக்க போறேன், இந்த நாள் பாசிட்டிவா தான் அமைய போகுது அப்படின்னு சொல்லிக்கோங்க. அந்த நாள் உங்க கைக்கு வரும், அந்த நாள் பாசிட்டிவா தான் அமையும். நான் சொல்ற இந்த விஷயத்த ஒரு தடவை ரெண்டு தடவை மட்டும் செஞ்சுட்டு அது உடனே உங்களுடைய ஃபுல் Mindset டையுமே மாத்திரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு நாள் ஜிம்முக்கு போயிட்டு எங்கடா மசில்ஸ் எல்லாம் காணோம் அப்படின்னு தேடுற மாதிரி தான் இருக்கும். சோ இதை ஒரு கண்டினியூஸ் பிராக்டிஸா வச்சிருக்கணும். இப்போ இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்க எனக்குமே பல சமயங்கள்ல இந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக் ஏற்படுறது உண்டு. இன்னுமே அதுல இருந்து நான் வெளிவர்ற அந்த முயற்சியில தான் இருக்கேன். சோ இப்பதான் நீங்க இந்த ஜேர்னியை தொடங்கி இருக்கீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதுக்கு சில காலம் எடுக்கும். Give that time and அது வரைக்கும் பொறுமையா நான் சொன்ன விஷயத்த கடைபிடிச்சுக்கிட்டே வாங்க. உங்களுடைய மைண்ட் சீக்கிரமா பாசிட்டிவா மாறும். ரெண்டாவது விஷயம், எல்லாருமே சஃபர் ஆகுறது அவங்களுக்குள்ள எழுற இந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ்னாலதான். இது அவங்களுடைய கட்டுப்பாட்டுல இல்லாம நிறைய சமயங்கள்ல வந்துரும். ஒரு ஈவெண்ட் நடக்குது, அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடக்குதுனாலே எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்கா உள்ளுக்குள்ள ஒரு பயமோ ஸ்ட்ரெஸ்ஸோ உருவாகிடும். அது அவங்க கண்ட்ரோலை மீறி நடக்கிற விஷயமாவும் இருக்கும். அப்ப அந்த மாதிரி சூழல்ல எப்படி அதை சமாளிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெகட்டிவ் எமோஷன்ஸை நாம முதல்ல சப்ரஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நெகட்டிவ் எமோஷன்ஸ் அப்படிங்கிறது எப்பவுமே நமக்கு எதிராக செயல்படுற ஒரு விஷயம் கிடையாது. நீங்க கவனமா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு முறை ஒரு நெகட்டிவ் எமோஷன் வர்றதும் என்ன காரணத்துக்காகன்னு கேட்டீங்கன்னா உங்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்காகவும் உங்களை சில ஆபத்துகள்ல இருந்து காப்பாத்துறதுக்காகவும் தான் இந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் வரும். அதாவது உங்களுடைய மைண்ட் அந்த சுச்சுவேஷனை ஆபத்துன்னு பர்சீவ் பண்ணியிருக்கும். அதனால அந்த சுச்சுவேஷன்ல இருந்து உங்களை காப்பாத்துறதுக்காக இம்மீடியட்டா இந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை கொண்டு வந்து உங்களை செயல்பட விடாம தடுக்கும். ஆனா நீங்க ஆழ்ந்து யோசிச்சீங்கன்னா அது அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், அப்படி அது சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுடைய மைண்டும் பாடியும் அதை இன்னும் ஒத்துக்கிட்டு இருந்திருக்காது. அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை உங்களுடைய உடம்புல இருந்தும் மனசுல இருந்தும் ஒரு புகை போல வெளியேறதா கற்பனை செய்ய தொடங்கணும். எப்போ உங்க மைண்டுக்குள்ள ஒரு பயம் வருதோ, ஒரு பதட்டம் வருதோ, ஒரு ஸ்ட்ரெஸ் வருதோ, கண்ணை மூடிக்கோங்க. ஆழ்ந்து அந்த பயத்தையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஒரு புகை மூட்டமா கற்பனை செஞ்சுக்கோங்க. உங்களுடைய முழு உடம்புல இருந்தும் அந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் ஒரு புகைய வெளியேறத உங்களுடைய மனக்கண்ணுல பார்க்க தொடங்குங்க. இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு தடவையும் நினைச்சு அதை ஒரு புகையா உங்களுடைய உடம்புல இருந்தும் மைண்ட்ல இருந்தும் ரிலீஸ் பண்றப்போ அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸோடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்கும். உங்களுடைய மனசும் உடம்பும் சேஃபா ஃபீல் பண்ண தொடங்கும். எப்ப நீங்க உங்களுடைய உடம்புலையும் உங்களுடைய ஃபீலிங்ஸ்லையும் சேஃபா ஃபீல் பண்றீங்களோ அப்பதான் நீங்க மேக்னெட்டிக்காவும் மாற தொடங்குவீங்க. அடுத்தது, நம்ம எல்லாருமே அதிகமா ஓவர் திங்க் பண்றது, ஒரி பண்றது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சுச்சுவேஷன் தப்பா போயிட்டா என்ன பண்றது, இப்படி எல்லாம் மோசமா ஆயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியான கற்பனைகள் தான் பல சமயங்கள்ல நமக்குள்ள ஒரியும் ஸ்ட்ரெஸ்ஸும் ஏற்படுத்துது. அதை ஓவர் கம் பண்றதுக்கு நான் சொல்ற மாதிரி செஞ்சு பாருங்க. உங்களுடைய மனசு ஒரு விஷயம் இப்படி எல்லாம் தப்பா போயிடலாம்னு நினைக்குதா, அதை நீங்க கட்டுப்படுத்த வேணாம். அதை அப்படி நினைக்கிற திசையிலே ஒரு நிமிஷம் நீங்களும் போய் பாருங்க. அது இப்படி நடந்துட்டா அதுக்கப்புறம் இப்படி நடந்துருமே, இந்த மாதிரி நடந்துட்டா இந்தந்த விஷயங்கள்லாம் நடக்குமே அப்படின்னு அது சொல்ற திசையில எல்லாம் நீங்க போய் பாக்குறப்போ அதோடைய என் ரிசல்ட் என்னங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கிருவீங்க. அந்த என் ரிசல்ட்டை நீங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா உண்மையிலேயே உங்க மனசுல இருந்து அந்த பயம் காணாம போயிருக்கும். நம்ம பல சமயங்கள்ல என்ன பண்ணிடுவோம், அந்த மனசை அந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போக விட மாட்டோம். உடனே அதை அடக்குவோம். உடனே மைண்ட் இன்னொரு பக்கம் பாயும், அதையும் அடக்குவோம். இந்த மாதிரி பண்ண பண்ண என்னவாயிடும்னா மைண்ட் அந்த ஃபீலிங்கை முழுசா அனுபவிச்சிருக்காது. அதனாலேயே அது திரும்ப திரும்ப அந்த ஃபீலிங்ஸை நமக்குள்ள கொண்டு வந்துட்டே இருக்கும். அந்த மைண்ட் போற போக்குல அதை விட்டுட்டு அது கூடயே போய் அந்த என் ரிசல்ட் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டீங்கன்னா அந்த மைண்ட் அப்படி நினைக்கிறதையும் கற்பனை செஞ்சு தானா பயந்துக்கிறதையும் அங்கேயே நிறுத்திடும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க உங்க ஆபீஸ்ல ஒரு மீட்டிங்க்கு இப்ப லேட்டா போறீங்க. லேட்டா போறப்பே உங்க மைண்ட் என்ன நினைக்க ஆரம்பிச்சிடும், நீ லேட்டா போற, போனோடனே எப்படி சொதப்ப போற, உன்னுடைய மேனேஜர் இப்பவே உன்னை மனசுக்குள்ள திட்ட ஆரம்பிச்சிருப்பாரு, அங்க போன உடனே எல்லாமே தப்பு தப்பா தான் நடக்க போகுது, முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னவாக போதோ அப்படின்னு அது திரும்ப திரும்ப ஒரி பண்ண ஆரம்பிக்கும். நான் என்ன சொல்றேன், மைண்ட் எந்த திசையில போகுதோ போங்க. அப்போ உங்க மைண்ட் எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போகும். நீ ஒருவேளை பிரசன்டேஷனை தப்பு பண்ணிட்டா, மேனேஜர் உன்னை திட்டிட்டா, ஒருவேளை நாளைக்கு இந்த வேலையே போயிட்டா அப்படிங்கிற அளவுல போயிடும். அப்போ இந்த சுச்சுவேஷன்ல மேக்சிமம் என்ன நடக்கும், வேலை போகும். கரெக்டுங்களா? அந்த வேலை போகுன்ற அந்த எண்ட் ரிசல்ட்டை நீங்க பாத்துட்டீங்கன்னா அடுத்த செகண்டே உங்களுடைய மைண்ட் என்ன நினைச்சிரும்னா, வேலை போனா என்ன, அடுத்த வேலை பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சமாதானத்துக்கு அந்த மைண்ட் வந்துடும். அந்த சமாதானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா உங்க மைண்ட் ஒரி பண்ணாது, பயப்படாது, குதிக்காது, உடனடியா காம் டவுன் ஆயிடும். சோ எப்பவுமே உங்க மைண்ட் பதட்டப்படுது, ஸ்ட்ரெஸ் ஆகுதுன்னா அதை அடக்க ட்ரை பண்ணாம அது எங்கதான் உங்களை இழுத்துட்டு போகுதுன்னு ஒரு செகண்ட் போய் பாருங்க. அடுத்த பாயிண்ட் என்ன நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி, இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனடியா இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஒரு லைக்கை கொடுத்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. நீங்க ஒரு மேக்னெட்டிக் பர்சனாலிட்டியா மாறணும்னா இந்த ஒரு பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப அவசியமானது. நம்ம எல்லாருமே manifestation பண்றப்போ நம்ம கனவுகள் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ செய்யற ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னா ரொம்ப டெஸ்பரேட் ஆகுறது. அதாவது இந்த விஷயம் எனக்கு கிடைச்சே ஆகணும், அதுவும் நான் நினைச்ச இந்த நேரத்துக்குள்ள நான் நினைச்ச இந்த விதமா எனக்கு நடந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டெஸ்பரேஷன் காமிக்கிறது தான் உண்மையிலேயே உங்களுடைய கனவுகளை உங்ககிட்ட இருந்து ரொம்ப தூரம் இழுத்துட்டு போயிடும். இப்ப என்கிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸுமே நிறைய சமயங்கள்ல செய்யறது அதுதான். மேடம், நீங்க சொன்ன இந்த டெக்னிக்கை நான் ஃபாலோ பண்ணிட்டேன், எனக்கு அதுல எந்த ரிசல்ட்டும் வரல, ஒருவேளை இந்த டெக்னிக்கை நான் சேர்த்து ஃபாலோ பண்ணட்டுமா, இல்ல இந்த ரெண்டு டெக்னிக்கையும் கம்பைன் பண்ணி பண்றப்ப என்ன நடக்கும், ஒரு தடவை பண்ணாம ஒரு நாளைக்கு மூணு தடவை செஞ்சேன்னா என்ன நடக்கும், சீக்கிரமா இந்த விஷயங்கள்லாம் எனக்கு நடந்துருமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்களுக்குள்ள இருக்கிற எனர்ஜி என்னன்னா இதே டெஸ்பரேஷன் எனர்ஜி. இந்த யூனிவர்ஸ்க்கு பிடிக்காத ஒரு எனர்ஜினா அது இந்த டெஸ்பரேஷன்ற எனர்ஜி தான். ஆனா நம்ம எல்லாருமே அடிக்கடி நம்ம கனவு கூட இந்த டெஸ்பரேஷன்ற ஒரு எனர்ஜியும் சேர்த்தே அட்டாச் பண்ணிடுறோம். இதுதான் நம்மளுடைய கனவுகள் நிறைவேறாம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமாகவும் அமைஞ்சிருது. நாம ஒரு விஷயம் சம்பந்தமா ரொம்ப டெஸ்பரேட் ஆகுறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கிற லேக் Mindset தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டா நிறைய பேர் ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப டெஸ்பரேட்டா இருப்பாங்க. இவங்க யாரையாவது விரும்புவாங்க, அப்போ அந்த அதர் பர்சனுடைய அன்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப டெஸ்பரேஷன்ல என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள துரத்தி துரத்தி லவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்க கேட்கலனாலும் போய் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட தன்னுடைய முழு அன்பையும் வெளிக்காட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல அவங்களுக்கு பெரிய தொல்லையாவே மாறி இருப்பாங்க இவங்க. இப்ப இவங்க இந்த ரிலேஷன்ஷிப்ல காட்டுற எனர்ஜி என்னது? டெஸ்பரேஷன். இந்த டெஸ்பரேஷன் அந்த அதர் பர்சனை இவங்க கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இந்த பர்சன் இருக்கிற டைரக்ஷனுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் அந்த பர்சனை துரத்தி விட்டுரும். இதே தான் நம்ம நிறைய விஷயங்களுக்கு செய்யறத நீங்களே பார்த்திருப்பீங்க. ஒரு தொழில் தொடங்குறோம்னா அந்த தொழில உடனடியா லாபம் கிடைக்கணும்னு எல்லாருமே டெஸ்பரேஷன்ல பல விதமான முயற்சிகள்ல செய்வாங்க. சில சமயம் பல எக்ஸ்ட்ரீம்ஸ் கூட சில பேர் போறதை நம்ம பார்க்க முடியும். இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த டெஸ்பரேஷன். இந்த டெஸ்பரேஷனுக்கு பின்னாடி இருக்கிறது அவங்கள்ட்ட இருக்கிற அந்த லேக் Mindset. எப்போ ஒருத்தர் எனக்கு தேவையானது இந்த பிரபஞ்சத்துல கொட்டி கிடக்குது, இந்த பிரபஞ்சம் எனக்கு தேவையானது எந்த விதத்திலையும் எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்துரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வைக்கிறாங்களோ அந்த இடத்துல டெஸ்பரேஷனுக்கு வேலை கிடையாது. ஆனா என்னோட வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்நேரம் தெரிஞ்சிருக்கும், யூனிவர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபண்டன்ட் ஆனது. அது கொடுக்குற எல்லா விஷயமே அன்லிமிட்டெட் ஆனது. நாம நினைக்கிற மாதிரி இது கொஞ்ச காலத்துக்கு தான், இந்த டயத்துக்குள்ள இந்த விஷயம் எனக்கு கிடைச்சிரும். இந்த யூனிவர்ஸை பொறுத்த அளவுல அது கொடுக்குற எல்லா விஷயமுமே அபண்டன்டா இருக்கு. பண விஷயத்திலயும் இதே டெஸ்பரேஷனா நிறைய பேர் காட்டுறதையும் நீங்க பார்க்கலாம். பணம் சம்பாதிக்கணும்னு இறங்குவாங்க, உடனடியா அது கிடைச்சிடணும், கொஞ்சம் டிலே ஆனா கூட இவங்க பதட்டப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த டெஸ்பரேஷன் காட்டுறீங்க அப்படின்னாலே நீங்க இந்த யூனிவர்ஸோட Abundance ல நம்பிக்கை வைக்கல அப்படிங்கிறது தான் அர்த்தம். இனிமே இந்த ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க, இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் எத்தனை பேர் சேர்ந்து கேட்டாலும் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு இந்த யூனிவர்ஸ்ட கொட்டி கிடக்கு. யாருக்கு தேவையோ எல்லாத்தையும் இந்த யூனிவர்ஸ் கொடுக்க தயாராகவும் தான் இருக்கு. அதனால டெஸ்பரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுடைய கனவுல இருந்து எடுத்துருங்க. இப்ப நான் இந்த மாதிரி உங்களுடைய கனவுகள் மேல டெஸ்பரேஷன் வைக்காதீங்க அப்படின்னு சொல்றப்ப சில பேருக்கு புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கலாம். ஏன்னா நம்ம கனவை நோக்கி போறப்ப நம்ம அதுல அதிக ஃபோக்கஸ் வச்சாதானே அந்த கனவு நம்ம கிட்ட வரும், அந்த கனவு நமக்கு பலிக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல நிறைய பேர் இதுல சந்தேகம் கேட்பாங்க. அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்ப நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கிருவோம். அந்த வேலைக்கான இன்டர்வியூ வருது. அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண போறப்போ ஏற்கனவே உங்ககிட்ட ரெண்டு ஆஃபர் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த Mindset ல நீங்க போய் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றப்போ எவ்வளவு கான்பிடென்ட்டா அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க? ஏன்னா உங்ககிட்ட ஆல்ரெடி ரெண்டு ஆஃபர் இருக்கு. அப்போ நீங்க அந்த இன்டர்வியூல கொஞ்சம் ஸ்லைட்டா சொதப்புனா கூட அது எந்த விதத்துலயும் உங்க கான்பிடன்ஸை குலைக்கவே குலைக்காது. உங்களுடைய பெஸ்ட்டை நீங்க அந்த இன்டர்வியூல கொடுப்பீங்க. அதுவே அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸை பல மடங்கு அதிகப்படுத்தும். ஆனா இதே இது உங்களுக்கு வேலையே கிடைக்கல, இதுதான் கடைசி இன்டர்வியூன்னு நினைச்சிட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க அந்த இன்டர்வியூல சின்னதா ஸ்லைட்டா ஒரு விஷயம் சொதப்புனா கூட உங்க மைண்ட் என்ன பண்ணும், உடனடியா பதட்டப்பட ஆரம்பிச்சிடும். போச்சு, உனக்கு இருக்கிற கடைசி வேலையே இதுதான், இந்த வேலையும் நீ சொதப்பி தொலைஞ்சிட்ட, இனிமே வேலைன்றதை மறந்துரு அப்படின்னு அது மைண்ட் பேச ஆரம்பிச்சிடும். உடனடியே என்ன பண்ணிருவீங்க, அந்த சின்ன சொதப்பல்ங்கிறது பெரிய சொதப்பல் ஆயிடும். இன்டர்வியூ பண்றவரே உங்களை வேலைக்கு எடுக்கிற மைண்ட்ல இருந்தா கூட நீங்க அதிகப்படியா சொதப்பி வச்சா அந்த வேலை கிடைக்க விடாம பண்ணிருவீங்க. இப்ப நான் சொல்ற இந்த ரெண்டு சுச்சுவேஷன்ல இருந்தே உங்களோட Mindset புரிஞ்சிருக்கும். எப்ப நீங்க ஒரு விஷயம்ங்கிறது ஆல்ரெடி என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற Mindset ல இருந்து அப்ரோச் பண்றீங்களோ அப்ப அந்த விஷயத்துல உங்களுக்கு டெஸ்பரேஷன் இருக்காது, அந்த விஷயத்த ஈஸியா அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஆனா எப்போ உங்ககிட்ட அந்த விஷயம் இல்ல, இந்த ஒண்ணுதான் இருக்கு, அதுவும் எனக்கு கிடைக்கணும்ன்ற நினைப்புல போறீங்களோ அப்ப டெஸ்பரேஷன் அதிகமாகும். அதுவே அட்டாச்மெண்ட் அதிகப்படுத்தும், ரெசிஸ்டன்ஸ் அதிகப்படுத்தும், உங்க கனவு உங்களை வந்து சேர்ற நேரத்தையும் அதிகப்படுத்தும். நீங்க ஒரு Magnetic Person ஆ இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம்ங்கிறது இதுதான். எந்த விஷயத்த நீங்க அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் ஏற்கனவே கிடைக்க பெற்ற ஒரு நபரா நீங்க உங்களை மாத்திக்கணும். நீங்க ஒரு மில்லியனேர் ஆகணும், ஒரு கோடீஸ்வரர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நான் கோடியை சம்பாதிக்கணும், சம்பாதிச்சாதான் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிறது தப்பு. நீங்க முதல்ல அந்த கோடீஸ்வரனுக்கு உண்டான Mindset ல இருக்கணும். ஒரு கோடீஸ்வரன் எப்படி திங்க் பண்ணுவான், எப்படி நடந்துக்கிறவான், என்ன மாதிரியான செயல்கள்ல இறங்குவான் அப்படிங்கிற விஷயத்த நீங்க முதல்ல உங்களோட பர்சனாலிட்டியா மாத்திக்கிறப்பதான் நீங்க அந்த கோடிகளை அட்ராக்ட் பண்ண முடியும். சோ இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, become the person that you want to attract. அதனால நீங்க என்ன கனவை அடையணும்னு நினைக்கிறீங்களோ முதல்ல அந்த கனவை அடைஞ்ச நபரா மாறுங்க. அந்த நபரா நீங்க மாறினதுக்கு அப்புறமா நீங்க உங்க கனவுகளை போய் தேட வேண்டியது இல்லை, அந்த கனவு வாழ்க்கைங்கிறது உங்களை தேடி வரும். So don't chase, become a magnet and attract your dream life. உங்களுடைய ஒவ்வொரு கனவையும் சேஸ் பண்ணி துரத்தாதீங்க, ஒரு மேக்னெட்டா மாறுங்க. உங்களுடைய கனவுகள் உங்களை துரத்திட்டு வரும். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இது யாருக்கு ஹெல்ப் பண்ணுமோ அவங்க கூட இதை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.